om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, கோடி கோடியா என்னுடைய ஆலயத்துக்கு வந்து கொட்டி கொடுத்தாலும் நான் அவர்களுடைய நன்மை தீமை என்ன, அவங்க என்ன பாவ புண்ணியம் செஞ்சிருக்காங்கன்னு பார்க்காம யாரையும் அவ்வளவு சுலபமாக ஆசீர்வதிப்பதோ அருள் செய்வதோ கிடையாது. ஆனா என் அன்பு பிள்ளையான உன்னை இன்னைக்கு ஆசீர்வதிக்க வந்திருக்கேன், உனக்கான வரத்தை கொடுக்க வந்திருக்கேன்னா நல்லா யோசிச்சுக்கோ. நீ எவ்வளவு பெரிய செல்வ பிள்ளையாக என்னுடைய ஆசீர்வாதத்தை பெறப்போகிறாய், என்னுடைய அருளை பெற்ற நீ இனி உன் வாழ்க்கையில எப்படியெல்லாம் வாழ போறன்னு. என்னுடைய வேலை தொட்டதன் காரணமாக இனி உன்னுடைய வேலைகளெல்லாம் சிறப்பா நடந்து முடியும். கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத வரமான இந்த முருகனின் ஆசீர்வாதமும் இப்போதே உனக்கு கிடைச்சிருச்சு. இனி உன் வீட்டுல எல்லா செல்வங்களும் பெருகி லக்ஷ்மி கடாட்சத்தோடு சந்தோஷமாய் சிறப்பாய் நீண்ட ஆயுளோட நிலையான ஆரோக்கியத்தோட நல்லா நீயும் உன் குடும்பமும் வாழ போறீங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் எப்போதும் மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோ. இந்த உலகம் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உன்னை திரும்பி பார்க்கவே பார்க்காது. ஆனா நீ ஜெயிச்சேன்னா நிச்சயமா என்ன செஞ்ச, எப்படி முன்னுக்கு வந்தேன்னு உன்னை ஆராய்ச்சி செய்து பார்க்க வருவாங்க. தோத்தினாலும் உன்னை ஏளனமா பேசுறதுக்கும் சுத்தி நின்று உன்னை பத்தி கதை பேசுறதுக்கும் கூடி வந்து நிற்பார்கள் என் செல்வமே. நீ ஜெயிச்சியா தோத்தியான்றதை பாக்குறது மட்டும்தான் இந்த மனிதர்களுக்கு வேலையே தவிர நீ என்ன கஷ்டப்பட்டாலும் உனக்கு உதவி தேவையான்றதை யோசிச்சு கூட பார்க்க மாட்டாங்க. அதனால யாரையும் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் உதவிக்கு நாடாமல் உன்னுடைய வேலைகளையும் உன்னுடைய வாழ்க்கையையும் நீயே சமாளிக்கக்கூடிய ஆளாக இருந்துவிடு. என் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம் இருக்கே, இவ்வளவு பிரச்சனை இருக்கே, இவ்வளவு துன்பம் இருக்கே, துயரம் இருக்கே நினைக்காத. அப்படி நீ நினைக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அப்போதெல்லாம் ஒரு சாதாரண நத்தையையும் ஆமையையும் நினைவுல வச்சுக்கோ. அஞ்சறிவு கூட இல்லாத அந்த உயிர்கள் அது பிறக்கும் போதே அதன் முதுகில பாரத்தை சுமந்துக்கிட்டு தான் பிறந்திருக்கு. அது இருந்தாலும் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்திக்கிட்டு போய்கிட்டும் வாழ்ந்துகிட்டும் இருக்கும்போது என்னுடைய அன்பு பிள்ளையான எத்தனை ஆறறிவு கொண்ட உயிர்களான நீங்க உங்களால பிரச்சனைகளை சமாளிக்க முடியாதா என்ன? நிச்சயமா உன் வாழ்க்கையில நீ பிறக்கும் போதே உனக்கு எல்லா கஷ்டத்தையும் கொடுக்கல. நீ பிறக்கும் போது பெற்றவங்களோட அரவணைப்புல நல்லா வாழ்ந்த. ஒரு வயசுக்கு மீறி உனக்கான முயற்சிகளையும் முன்னேற்றத்தையும் நீ செய்யணுன்றதுக்காக தான் நான் இப்போ உன்னை தனிச்சு விட்டிருக்கேனே தவிர தவிக்கும்படி விட்டிடவில்லை என் செல்வமே. தான் முதுகுல சுமையை சுமந்துக்கிட்டு பிறந்த அந்த நத்தையும் ஆமையும் தன் வாழ்க்கையில அதற்குரிய தேவைகளை நிறைவேற்றிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு தானே இருக்கு. அப்படி இருக்கும்போது உன்னால உன் வாழ்க்கையை வாழ்வது மிகவும் கஷ்டமான ஒரு விஷயம் கிடையாது. என்ன நடந்தாலும் அடுத்து அடுத்து என்னன்னு அடுத்ததை நோக்கி போய்கிட்டே இரு. வாழ்க்கைனா மேடும் பள்ளமும் இருக்கதான் செய்யும். அங்க போய் எனக்கு சமமான ரோடு தான் வேணும், சமமான பாதை தான் இருக்கணும் என் வாழ்க்கையிலன்னு யோசிக்காம இருக்கிறத அனுசரிச்சுக்கிட்டு தேடிக்கிட்டே இருக்காம எல்லாத்தையும் சமாளிச்சு ஓடிக்கிட்டே இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். வாழ்க்கைனா நல்லது கெட்டது எல்லாமே கலந்தது தானே.
ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ, உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லவங்க, நம்ம அன்பா இருந்தா எல்லாருமே அன்பா மாறிடுவாங்கன்னு யோசிக்காத. கத்தியை நீ எப்படி திருப்பி வச்சாலும் அது வெட்டுறதுக்கு மட்டும்தான் பயன்படும். ஏன்னா கத்திக்கு வெட்ட மட்டும்தான் தெரியும். அப்படிதான் சில மனிதர்களுக்கு நீ என்னதான் அன்பை கொடுத்தாலும் பாசத்தை காட்டினாலும் அவர்களுக்கு தேவையானதெல்லாம் ஓடி போடி போய் செஞ்சாலுமே அவர்கள் உன்னை வெட்டி கொண்டும் அவர்களால் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டும் என்னைக்காவது ஒரு நாள் உன்னை விட்டு போயிடுவாங்க. நீ என்னதான் அவங்க கூட அன்பா இருந்தாலும் ஒரு நாள் அவர்கள் செயலாலேயோ சொல்லாலேயோ உன்னை காயப்படுத்திடுவாங்கன்றத நீ மறந்து விடாமல் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் இருந்துக்கோ. உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே இப்படிப்பட்டவங்கன்னு நான் சொல்லல. ஆனா உன்னை சுத்தி இருக்கிறவங்கள நல்லவங்களை விட கெட்டவங்க அதிகமா இருக்காங்க. நீ கொஞ்சம் கவனமா இருன்னு தான் சொல்கிறேன் என் செல்வமே. அதுக்காக ஏதாவது ஒன்று யதார்த்தமா நடந்தாலும் அதுதான் வேணும்னே தப்பாயிடுச்சுன்னு அடுத்த விஷயத்தின் மேல் குறை சொல்லாதே. நீ நடந்து போகும்போது காலில் முள்ளு குத்திருச்சுன்னா அந்த முள்ளு வந்து என் காலில் குத்திருச்சுன்னு சொல்லாத. நீ தானே அங்க போய் காலை வச்ச, அப்போ தவறான இடத்துல நான் காலை வச்சுட்டேன்னு சொல்லிட்டு உன் பாதையை மாற்றிக்கொண்டு போனால்தானே நீ புத்திசாலி. அதை விட்டு விட்டு அந்த முள்ளை குறை சொல்றனால முள்ளு வந்து உனக்கான விஷயம் சரி பண்ணிடுமா, உன் காயத்தை போக்கிடுமா? அதனால எப்பயும் தேவையில்லாத விஷயங்களை பத்தி பேசுறதையோ யோசிக்கிறதையோ குறை சொல்றதையோ விட்டுட்டு நீ என்ன சரி செஞ்சுக்கணும், எதை மாத்திக்கணும்னு யோசிச்சு உன் வாழ்க்கை பாதையை மாற்றிக்கொள்ள முயற்சி செய். ஒரு விஷயம் இப்படி செஞ்சா சரி வரலன்னா அதற்கு வேறு வழியைத்தான் யோசிக்கணுமே தவிர மீண்டும் மீண்டும் அதை குறை சொல்லிட்டு அங்கேயே நின்றுடக்கூடாது. வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு இப்படித்தான் என் செல்வமே. சரி வராத விஷயங்களையும் ஒத்து வராத விஷயங்களையும் ஏன் எதுக்கு இப்படின்னே யோசிச்சுக்கிட்டு இருக்காம இதை எப்படி சரி செய்யலாம்னு அடுத்த வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். செயல் புரியாத மனிதனுக்கு தெய்வம் ஒருபோதும் உதவி செய்யாது. ஆனா நீ உன்னுடைய செயல்களை எதுக்காக செய்யற, ஏன் செய்யற, இதன் மூலமாக உனக்கு என்னென்ன நன்மைகள் விளையும்னு எதிர்பார்ப்போட செய்யறன்ற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா, செயல்களை காரணத்தோடு நீ செஞ்சினா உன் அப்பன் முருகனும் நான் நிச்சயமாக உனக்கு உதவுவேன். ஆசையே இல்லாம வெறும் முயற்சி மட்டும் செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா அதுல எந்த பயனும் இல்லை. அதே நேரத்துல முயற்சியே செய்யாம ஏதாவது ஒரு பொருளை அடைவதற்கு ஆசைப்பட்டாலும் அதுவும் பயனில்லை. வாழ்க்கைனா ஒரு விஷயத்தை அடைவதற்கு ஆசையும் படணும், அதை அடைவதற்கான முயற்சிகளையும் நீ செய்யணும். ஆசையோடு கூடிய முயற்சியும் இருந்தாதான் உன் வாழ்க்கையில நீ முன்னுக்கு வர முடியும் என் செல்வமே. எல்லாரும் உன்னை விட்டுட்டு வேறு யாரையும் சீர்திருத்த முயல்கிறார்கள் என்பது போல யோசிக்கிறாயா? உண்மை அதுதான். எல்லாருக்குள்ளேயும் எவ்வளவோ தப்பு இருக்கு, தவறு இருக்கு. அவங்கவங்க செயல்களும் அவங்கவங்க சிந்தனையும் கூட தவறா இருக்குன்னு அவங்கவங்களுக்கே தெரிஞ்சாலும் அதை யாரும் மாத்திக்க மாட்டாங்க. ஆனா அடுத்தவங்க மேல குறை இருந்தா முதல்ல அதை ஓடி போய் சொல்லுவாங்க. உன் வாழ்க்கையிலையும் உன்னுடைய தவறு சரி எதுன்னு பார்த்து திருந்தி கொண்டு தவறுகளை மாற்றி அமைத்து கொண்டு சரியை அதிகரித்து கொண்டு சரியான வழியில வாழ்க்கையில முன்னேறி போய்விடு என் செல்வமே.
எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு வகையான மருந்துகள் இருக்கு. ஒண்ணு, அவங்களுடைய துன்பத்தை காலம் சரியாக்கும். அப்படி இல்லைன்னா மௌனமா விட்டுட்டா அந்த துன்பங்களை நான் கூட சரி செஞ்சிருவேன். என்ன துன்பங்களோ பிரச்சனைகளோ துயரமோ வரும்போது அதற்காக ரொம்ப ஆவேசப்படாம, கோபப்படாம, பயப்படாம, பதட்டப்படாம அமைதியா இருந்தீனா காலமே அத்தனையும் சரி செய்யும். நீ பொறுமையாகவும் மௌனமாகவும் மட்டும் இருந்துவிடு. எல்லாரையும் சுலபமாக நம்பி ஏமாந்து போய்விடாதே. அதே நேரத்துல இந்த உலகத்துல யாரையுமே நம்ப மாட்டேன்னு சொல்றதும் ஒரு ஆபத்தான அபாயகரமான விஷயம்தான். எல்லாரையும் நம்பலாம், ஆனா சூழ்நிலைகளை நம்பாம அந்தந்த நேரத்துக்கு ஏத்தாற் போல யார் எப்படி இருக்காங்கன்னு பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கை வைக்கணும். யாரையுமே நம்பலைனாலும் இந்த உலகத்துல வாழ முடியாது. ஏன்னா சமூகமே ஒருவர் இன்னொருவர் சார்ந்துள்ளதாகத்தான் படைக்கப்பட்டிருக்கு. நீ உனக்கே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு உனக்கு தேவையான பொருட்களை எல்லாம் நீயே தயாரிச்சுக்கிட்டு நீயே எல்லா விஷயத்தையும் செய்து வாழ்ந்துவிட முடியாது தானே. தண்ணிக்காகவோ சாப்பாடுக்காகவோ உடைக்காகவோ அல்லது வீட்டுக்காகவோன்னு நீ அடுத்தவங்களை சார்ந்து வாழக்கூடிய சமூகம் தான் இது. அப்படிப்பட்ட சமூகத்துல யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாதுன்றதுல நீ தான் தெளிவை உண்டாக்கி எல்லோரிடமும் பேச்சையும் அன்பையும் அளவாக வச்சுக்கணும். உன் வாழ்க்கையில சில ரகசியங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியும். அதே போல உன் வாழ்க்கையில அடுத்தவங்க கிட்ட சொல்ல முடியாத துக்கமும் துயரமும் இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியும். ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோ என் செல்வமே. ரகசியத்தை வெளிப்படுத்தியவனுக்கும் மனசுல நிம்மதி இருக்காது. துக்கத்தை வெளிப்படுத்தாமல் தனக்குள்ளேயே வச்சு அடக்கி அடக்கி அழுதுகிட்டு இருக்கவனுக்கும் நிம்மதி இருக்காது. துக்கம் ஏதாவது இருந்தா அதை வெளியில சொல்லிட்டு மனசளவுல நிம்மதி கொள். ரகசியம் உள்ள இருந்ததுன்னா அதை உள்ளேயே போட்டு புதைச்சிட்டு அடுத்த வேலையை பாரு. ரகசியம் உனக்குள்ள இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் ரகசியம். அதை அடுத்தவங்க கிட்ட எப்போ போய் நீ சொல்றியோ அது அப்படியே உன்னை பலவீனமான ஆளாக மாற்றக்கூடிய ரகசியமான எதிரியாக மாறிடும். ரகசியத்தை உனக்குள்ளேயே வச்சு அமுக்கி மறைச்சும் விடு. அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லணும்னு ஒருபோதும் யோசிக்காதே. உன் வாழ்க்கையில நீ சாதனைகள் செய்யதான் போற. ஆனா அது உன்னுடைய உடல் வலிமையால் மட்டும் முடியாது. உன்னுடைய மன வலிமையாலும் விடாமுயற்சியாலும் நீ செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக தான் நான் உனக்கு மாபெரும் வெற்றியை தருவதற்காக தீர்மானிச்சிருக்கேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதா நடக்கும்.